எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னோடு கூட இணைந்திருப்பது எனக்கு அதிக சந்தோஷத்தை கொடுக்கிறது. நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு சாட்சிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரை கண்டிராத ஒரு ஆசீர்வாதம் உங்கள் மீது வந்து கர்த்தர் நிச்சயமாய் பலிக்க செய்வாராக. கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை நடத்தி கொண்டு வரும்படிக்கு, இந்த நாள் முழுவதும் நம்மோடு கூட இருந்து வழி நடத்தும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது. பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தமது ஜனங்களை பார்த்து நீ பழி வாங்க போயிராத, நீ பதில் கொடுக்க போயிராத என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைராக்கியத்தில் அவன் எனக்கு செஞ்சதுக்கு நான் அதை திருப்பி செய்யாம விட மாட்டேன், அவன் என்னை பேசுனதுக்கு நான் திருப்பி பேசாம விட மாட்டேன், அவன் என் வாழ்க்கையில பண்ண காரியத்துக்கு நான் அவனை சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி பல காரியங்களிலே நீங்கள் மும்முரமாய் போய் கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது? பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ உன் வாயை திறக்காத, உன் பிரச்சனைக்கு நீ வாயை திறந்து பேசாத, நான் உனக்காய் பேசட்டும். நீ வழக்காடாத, நான் உனக்காய் வழக்கா வழக்காடட்டும். நீ யாருக்கிட்டையும் போய் நிற்காத, நான் உனக்காய் போய் நிற்கட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகரை நான் பார்த்திருக்கிறேன். பல சொற்கள், பல தீய சொற்கள், பல பிரச்சனைகளை சந்தித்த பொழுதும் தன்னுடைய வாயை திறவாதிருந்து ஒன்றுமே அறியாதது போல இருக்கிற அநேகரை நான் பார்த்திருக்கிறேன் பிரியமானவர்களே. காரணம் என்ன தெரியுமா? யார் யாரெல்லாம் பொறுமையாய் அமைதியாய் இருந்தார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலேயும் கர்த்தர் இறங்கி அற்புதத்தை செய்ததை என் கண்களால் நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் கேட்க வேண்டிய சூழலில் இருக்கலாம், சண்டை போட வேண்டிய சூழலில் நீங்கள் இருக்கலாம், நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டிய சூழலில் இருக்கலாம். நீங்கள் சும்மா இருங்க, இன்னைக்கு அற்புதம் செய்வார். கர்த்தர் நமக்காக பேச வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று வேதம் சொல்கிறது. யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு சொல்கிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சும்மா இருக்கணும். அந்த சும்மா இருக்கிற நேரம் தாங்க ரொம்ப பெயின்ஃபுல்லான நேரம். ஆனால் வழக்காடணும், பேசுகிறோன்னா, ஒருத்தன் ஒரு வார்த்தை பேசுகிறான்னா திருப்பி ஒரு நாலு வார்த்தையை நம்ம பேசிட்டோன்னா அதில் இருக்கிற நிம்மதியும் சந்தோஷமும் அளவில்லாதது. ஆனால் நீங்கள் சும்மா இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவதையும் கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள், அதை அனுபவிப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், தடைகளை நீக்குகிறவர், அற்புதங்களை செய்யும். இந்த நாளிலும் ஆண்டவரே, என் தேவன் என் தேவன் பிள்ளைகளுக்காய் யுத்தம் செய்து அற்புதத்தை செய்து எல்லா தடைகளையும் நீக்கி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. அற்புதத்தின் கரம் நீட்டப்படுவதாக, பலப்படுத்துகிற கரம் நீட்டப்படுவதாக, சகாயம் பண்ணுகிற கரம் நீட்டப்படுவதாக, பலத்தின் மீது பலன் இப்பொழுதே உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.